என் அன்பு பிள்ளையே, இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றுக்கொள். உன் மீது முதலில் நீ திடமாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். எளிமையாக வாழ்வதில் விருப்பம் கொள்ள வேண்டும். கௌரவத்திற்காக ஆடம்பரம், வீண் செலவுகளில் ஈடுபடக்கூடாது. வழிபாட்டுக்கு ஆரம்பம் தேவையில்லை குழந்தையே. பணிவும் அன்பும் நிறைந்த ஒன்றே போதுமானது. வாழ்வில் நடப்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு செயல்படு. உலக விஷயங்களில் விருப்பம் இருக்கும் வரை உனக்கு பிறவி சங்கிலி தொடர்ந்து கொண்டே இருக்கும். சுகமும் துக்கமும் வெளியுலகில் இருப்பதாக எண்ணுகிறாய். அது உன் மனதில் இருக்கின்றது. அறுசுவை உணவாக இருந்தாலும் பழைய கூழாக இருந்தாலும் இரண்டுமே பசியைத்தான் போக்கும். இன்பமாக தெரியும் ஒன்றே ஒரு நாள் துன்பமாக மாறலாம். துன்பத்திற்கும் இதே தன்மை பொருந்தும். இதை நீ உணர்ந்தால் வெற்றி நிச்சயம். கடவுளை காண அனைவரும் விருப்பப்படலாம். ஆனால் தகுதி உள்ளவருக்கே வாய்ப்பு கிடைக்கின்றது. கடவுளை தியானிப்பதால் எண்ணம், சொல், செயல் இவை மூன்றும் தூய்மை பெறும். சுயநலத்துடன் வாழ்வது பாவம் குழந்தையே. தனக்கும் பிறருக்கும் பயனுள்ளவராக வாழ வேண்டும். பிறருடைய துன்பத்தில் இன்பம் காண்பது பாவம். பிறர் துன்பம் போக்க உதவுவது பெரும் புண்ணியம். இனிய சொற்களால் மற்றவர்களை மகிழ்விக்க அறியாதவர்கள் மௌனமாக இருப்பதே சிறந்தது. சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும். இவைகளை பின்பற்று. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். மனிதர்கள் கொடுப்பது தற்காலிக தீர்வு. ஆனால் நான் கொடுப்பதோ நிரந்தர தீர்வு. படைத்தவன் உனக்கு நல்லதையே வழங்குவான் என்று காத்திரு. உனக்கானது கண்டிப்பாக நடக்கும். கலங்காதே. தன்னம்பிக்கை இல்லாதவனுக்கு எந்த கடவுளையும் நம்பி பயனில்லை. தன்னம்பிக்கை உள்ளவனுக்கு எவனை கண்டுமே பயமில்லை. உன்னை பார்க்க நான் எந்த நேரத்திலும் வருவேன். நாள் கிழமை எல்லாம் எனக்கு முக்கியமில்லை. உன்னுடைய அன்பு தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை காண உடனே ஓடி வருவேன் தங்கமே. முழு நம்பிக்கையுடன் கூப்பிடு, கண்டிப்பாக வருவேன். உன் வார்த்தைக்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன் இதயம் அழுவதை பார்த்தேன். நீ தனியாக இல்லை. உன் இதயத்தில் தான் நான் நிறைந்திருக்கின்றேன். உன்னை தூக்கி வைப்பதும் நானே, உன்னை தூக்கி சுமப்பதும் நானே. நம்பிக்கையுடன் ஓடு. நிழலாய் நான் வருவேன். உன்னை நான் காத்திடுவேன். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத உயர்வான இடத்தில் உன்னை உயர்த்தி அழகு பார்ப்பேன். என்னை தஞ்சமடைந்தவர்களை என்றும் நான் கைவிடுவதில்லை.
என் உயிரை கொடுத்தும் நான் அவர்களை காப்பேன். அது மனிதனோ இல்லை மிருகமோ, இது உறுதி. நீ எதிர்பார்த்த பணம் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய பண தேவை பூர்த்தியாகும். நான் உன்னை வெறும் கையுடன் அனுப்ப மாட்டேன் தங்கமே. சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் இறைவன் உன்னை காப்பாற்றி இருக்கின்றான் என்று மகிழ்ச்சிக்குள். உன்னை கெடுக்க பலர் இருந்தால் அதே இடத்தில் உனக்காக ஒருவரை நான் நிறுத்துவேன். உன் எண்ணங்கள் நல்லவையானா நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மகிழ்ச்சியாக மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பெறுவாய். நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி வந்தடையும். காத்திரு. உனது வாயிற்கதவை தட்ட விரைவில் நான் வருவேன். நான் இருக்கின்றேன். கலங்காதே. பொறுமை முக்கியம் குழந்தையே. உன் வாழ்வு என் கையில். வசந்தம் வரும் உன் வாழ்வில். நீ கோபம் கொள்வதினால் எதுவுமே மாறப்போவது இல்லை. அமைதியாயிரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. உனது பொறுமை எவ்வளவு பெரிதாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு வாழ்வில் மிகச்சிறந்த உயரத்தை அடைவாய். நம்பிக்கையுடன் இரு. துணிவை மட்டும் இழந்து விடாதே. அன்பு குழந்தையே, உன் வீட்டை நான் பாதுகாத்து நிற்கின்றேன். நீ எதற்குமே அஞ்ச வேண்டாம். உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து நான் போக்குவேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் வருந்துகின்றாய்? உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் இன்று உன் உதவியை நாடி வருகின்றார்கள் என்றால் என்ன அர்த்தம்? உன்னுடைய திறமை உனக்கே தெரியாது குழந்தையே. அதுதான் வாழ்க்கை. மற்றவர்களுக்கு உதவும் முன் எதை பற்றியும் யோசிக்காதே. உனக்கு உதவிட நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் கைவிட மாட்டேன் தங்கமே. இதை நீ நன்றாக உணர்ந்திருப்பாய். கஷ்டத்தை மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தால் உனக்கு எப்படி முன்னேறத் தோன்றும்? கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை. நீ வாழ்வில் முன்னேற நிச்சயம் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகின்றாய். வெற்றியும் அடையப் போகின்றாய். ஒரு கதவு மூடப்படும் போது அதை விட சிறந்த ஒரு கதவு திறக்கப்படுகின்றது. அதனால் மூடிய கதவையே பார்த்து கொண்டு திறக்கப்படும் கதவை தவற விட்டு விடாதே. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னையும் உன் குடும்பத்தையும் 7 தலைமுறைக்கு காக்கும்.
உன் தாயும் நானே, தந்தையும் நானே, உறவும் நானே, நட்பும் நானே, கல்வியும் நானே, செல்வமும் நானே, சகலமும் நானே. உடல், வாக்கு, மனம், புலன்கள், புத்தி, ஆத்மா, இயற்கை குணம் அனைத்தாலாகும் செயல்கள் அனைத்தையும் என் பாதத்தில் அர்ப்பணித்து விடு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்வில் கஷ்டமில்லாமல் வாழ்வது பெரிய விஷயமல்ல. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சமாளித்து வாழ்வதில்தான் உன் திறமை இருக்கின்றது. நம்பிக்கை எனும் தேர்தான் நாள்தோறும் உன்னை நகர்த்தி கொண்டிருக்கின்றது. நடுநடுவே சில துரோகத்தால் நிறைய முறை பழுதாகின்றது. அதை முழுவதுமாக பழுதாகி விடாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் குழந்தையே. வாழ்க்கையில் தயங்கி நின்றால் தாண்டி செல்ல முடியாது. பயந்து நின்றால் வாழவே முடியாது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நிதானமாக கவனி. கவனிக்கும் போது கிடைக்கும் தெளிவுதான் நல்ல முடிவுகளை உன்னை எடுக்க வைக்கும். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகின்றது. விமர்சனங்கள் கல்லாகவும் நாம் கடலாகவும் இருப்போம். உழைப்பு உடலை பலப்படுத்தும், கஷ்டங்கள் மனதை பலப்படுத்தும். தைரியமாக இரு குழந்தையே. மனம் என்னும் வாசலுக்கு ஆயிரம் எண்ணங்கள் வரும். ஒவ்வொன்றிற்கும் கதவு திறந்து விடாதே. நன்மையானதை மட்டும் அனுமதி. வாழ்க்கை அழகாகும். எவரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது. எவருக்கும் நாம் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கின்றார்களோ அதே இடத்தில் இறைவன் உன்னை செதுக்கி உயர்த்தி வைப்பார். விழுவதற்கு முன்பே கடவுள் சில போலி முகங்களை நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தெரிய வைப்பார். புரிந்தவன் தெளிந்தவனாகி விடுவான். தெரிந்தும் பழகியவன் அடிபட்டுத்தான் வருவான். எப்படி கதறி அழுதாலும் சரி, எவ்வளவு கோடி கொடுத்தாலும் சரி, திரும்ப கிடைக்காத நாட்கள் நீ தாய் தந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள் தான் குழந்தையே. வாழ்வில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று ஏதும் புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றா. உன் நிலையை நான் உன் saiappa அறிவேன். எதற்கும் அஞ்சாதே, துணிந்து நில், எல்லாம் சரியாகிவிடும். உன்னுடன் எப்போதும் உன் saiappa நான் இருப்பேன். எப்போதும் கூறுவேன் அல்லவா, உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. எது எந்த அளவு உண்மை என்பதை நீ அறிந்து உணர்ந்திருப்பாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு நான் துணை இருப்பேன். உன் விதியை என்னால் மாற்ற முடியும். நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. நான் தாங்குகின்றேன். அனைத்து கர்மாக்களையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. நீ என் பூஜையில் மட்டும் கவனம் செலுத்து. உனது கர்ம வினைகள் விரைவில் முடியப் போகின்றது. நீ பட்ட கஷ்டங்கள் துயரங்கள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கப் போகின்றது. உனது இனிமையான நாட்களை துவங்க தயாராக இரு. அனைத்தும் சுகமாக நடக்கும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கின்றதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. உன் saiappa என்றும் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். மனம் கஷ்டமாக இருக்கின்றது, அதனால் பேசவில்லை என்று சொல்லும் உறவை விட மனம் கஷ்டமாக இருக்கின்றது, அதனால் தான் உன்னிடம் பேசுகின்றேன் என்று சொல்கின்ற உறவுக்குத்தான் அன்பு அதிகம் குழந்தையே. வேறு ஏதாவது சொன்னால் தவறாகிவிடக்கூடும் என்னும் சூழ்நிலையில் மௌனமாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். கடந்துவிடும் கசப்புக்கள். பிடித்ததெல்லாம் கிடைப்பதில்லை, கிடைப்பதெல்லாம் நிலைப்பதும் இல்லை, நிலைப்பதெல்லாம் மகிழ்ச்சியை தருவதும் இல்லை. ஆனாலும் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். கலங்காதே, என் துணை உனக்கு என்றும் உண்டு. நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியே வாழ். அதை விட்டுவிட்டு யாருக்காகவும் நீ இறங்கி போகாதே. உன்னையும் தேவையில்லாமல் மாற்றிக்கொள்ளாதே. நிமிர்ந்து தன்மானத்தோடு நில். தீர்வு காண முடியா பெரும் பகையின் தொடக்கம் நிதானம் தவறிய வார்த்தைகளினால் மட்டுமே. எதிர்ப்பவர்களிடம் கொடுக்காமல் எதிர்பார்ப்பவர்களிடம் கொடுக்கப்பட்டால் உன் அன்பு அங்கு அருமருந்தாக ஏற்கப்படும். வாழ்க்கை வசதிகள் அதிகமாக இருப்பது செல்வம் அல்ல, மாறாக போதும் என்ற மனமே உண்மையான செல்வமாகும். தான் உயர வேண்டும் என நினைப்பவன் மனிதன். தன்னோடு இருப்பவர்கள் சேர்ந்து உயர வேண்டும் என நினைப்பவனே மா மனிதனாகின்றான். உன் கோபமும் உன் அமைதியும் திமிரல்ல குழந்தையே. உனக்குள் இருக்கும் வலி அது தள்ளி நின்று பார்ப்பவர்களுக்கு தெரியாது, புரிய வைக்கவும் முடியாது. பழகுபவர்கள் தந்துவிட போகும் பரிசு வலியாக இருந்தாலும் அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது பாவம், உனக்காக ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது பாசம். உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு. உனக்காக உதவி செய்வார்கள் என்று யாரையும் நம்பி விடாதே. எதையும் எளிதில் தொலைத்து விடாதே. மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை. நாம் நினைப்பதெல்லாம் எளிதில் கிடைத்துவிட்டால் அதன் அருமை நமக்கு தெரியாமல் போய்விடும். தாங்க முடியா கஷ்டங்களுக்கு பிறகும் மீள முடியா சோதனைக்கு பிறகும் நமக்கானது கிடைக்கும் போது அதன் மதிப்பை இறுதி வரை நம்மால் உணர முடியும். முடிவு எடுத்த பின்பு தவறான முடிவை எடுத்து விட்டேனே என்று சிந்திக்காதே. சில தவறான முடிவுகளில் இருந்தும் பல சரியான வழிகளை கண்டுபிடிக்கலாம். வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கவே முடியாது. அன்பு குழந்தையே, ஒரு நாள் வலியோடு போகும், மறுநாள் வெறுத்து போகும், சில நாட்களில் பழகி போகும், ஒரு சில நாட்களில் விலகி போகும். உறவுகள் அவ்வளவுதான் வாழ்க்கையில். நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும். பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை குழந்தையே.
எந்த உறவாக இருந்தாலும் பழகுவதற்கு முன் எதிர்பார்ப்பை குறைத்துக்கொள். இதை முதலில் பழக்கப்படுத்திக் கொண்டாலே உன் வாழ்வில் தற்போது நடக்கும் பல பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் தடுத்து கொள்ளலாம். உன்னிடம் கசப்பான துன்பங்கள் நெருங்கிட ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே. உலகில் தானாக முன்னேறியவர் என்று யாரும் இல்லை. நீ உழைக்க தயாராக இருந்தால் சிலர் உனக்கு உதவ தயாராக இருப்பார்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. சந்தேகம் தீரும் வரை சிலவற்றை நீ சகித்துக்கொள். சில நாளிலேயே தவறுகள் நிச்சயம் வெளிப்படும். வலி கொடுக்கும் உறவை விட உனக்கு வலிமை கொடுக்கும் உறவை நேசி. ஒதுக்கப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடன் ஒதுங்கிவிடு. காரணம் ஒருபோதும் கேட்காதே. காயப்படுத்துவதற்கே உருவாக்கி வைத்திருப்பார்கள் பல காரணங்களை. காலம் கடந்து போன பிறகுத்தான் உணர்கின்றாய் நீயும் சுயநலமாக இருந்திருக்கலாமோ என்று. சுயநலம் உனக்கு வேண்டாம் தங்கமே. நீ சாயியின் பிள்ளை, பொதுநலமாகவே இரு. அமைதியாக விலகுவது 1000 வார்த்தைகளுக்கு சமம் குழந்தையே. தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம். உனக்கு எந்த தொந்தரவு வந்தாலும் நான் உனக்கு கூறிய வார்த்தையை என்றும் காப்பாற்றுவேன். அதனால் நீ உன்னை சுற்றி இருக்கும் நிகழ்வுகளைப் பற்றி நினைக்காமல் நான் சொன்ன வார்த்தைகள் மீது நம்பிக்கையுடன் இரு. உண்மைக்கு மகத்தான சக்தி உண்டு தங்கமே. அதை எவராலும் மாற்றிடவோ மறைத்திடவோ இயலாது. உண்மையை அழிக்கும் சக்தி இங்கு எவருக்குமே இல்லை. நீ வெளியில் செல்லும் முன்பு என்னிடம் சொல்லிவிட்டு செல். நீ செல்லும் முன்பாகவே அந்த இடத்தில் நான் உனக்காக காத்து கொண்டிருப்பேன். நீ நிச்சயம் வெற்றி காண்பாய். உன் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். நிம்மதி இழந்து தவிக்கின்றாய். எனக்கு உதவ யாருமே இல்லை என்று புலம்பாமல் விளக்கேற்றி என் முன் வந்து உட்கார். உன் தவிப்பெல்லாம் ஓடி உனக்குள் ஒரு குரல் கேட்கும். அதை கேட்க நீ அமைதியாக இருத்தல் வேண்டும். நான் நேராகவே உனக்கு பதில் சொல்ல தயாராகிவிட்டேன் குழந்தையே. என் பதிலை கேள். எல்லாம் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் தோல்விகள் மட்டும் தொடர்ந்து வந்தால் தோற்றுக் கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தமில்லை. தோல்வியை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு குழந்தையே. என் வைரமே, உனக்கு எதிராக திட்டம் தீட்டுகின்றார்கள் என்று நினைக்காதே. அனைத்தையும் உடைத்தெறிய நான் உதவியாக இருப்பேன். என் உதவி என்று உனக்கு கிடைக்கும். நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் இரு. நீ தேடியது எல்லாம் உனக்கே திகட்டும் அளவிற்கு உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இனி நிம்மதியாக இரு. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.